Annai Thagaval Channel இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேந்திரிய வித்யாலயா சங்கதன் இல்லை பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் டைப் என்ன அப்படின்னா ரெகுலர் பேசிஸ். மொத்தம் எத்தனை போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு போஸ்டிங். என்னென்ன போஸ்டிங் அப்படின்னா non teaching and teaching posting அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே அப்படின்னா ஆல் ஓவர் இந்தியாவில். எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, இது டீச்சிங் அண்டு நான் டீச்சிங் அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷனுங்கிறத மாறும். Tenth, twelfth, Any Degree முடித்தவங்க, D.Ed முடித்தவங்க, B.Ed முடித்தவங்க, M.Ed முடித்தவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கு ஆன்லைன் மூலியமாக மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்கிறப்ப மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா, ஆன்லைன் மூலியமாக ஃபஸ்ட்டு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறப்ப டயர் ஒன் எக்ஸாம் அப்படின்னு கண்டக்ட் பண்ணுறாங்க. அதில் செலக்ட் ஆகிறவங்களுக்கு டயர் டூ எக்ஸாம் அப்படின்னு வைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவே டைப்பிங் கேட்டகரியில், கம்ப்யூட்டர் கேட்டகரியில் விண்ணப்பித்தவங்களுக்கு typing test, computer test, short ஹேண்டுக்கு விண்ணப்பித்தவங்களுக்கு short hand test நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்கிறப்ப ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஆன்லைன் எக்ஸாமினேஷன் ஃபீஸுங்கிறது மாறுது. அது என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். Assistant Commissioner, Principal, Vice Principal posting apply பண்ணீங்க அப்படின்னா S C, S T, ex serviceman, physical physically challenged கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு online examination fees five hundred. Other கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா ஆன்லைன் பேமெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவே P G T, Assistant Engineer, Finance Officer, Administrative Officer, T G T, Librarian, P R T, Assistant Section Officer, Junior Translator posting call for பண்ணி அப்ளை பண்ணீங்க அப்படின்னா S C, S T, ex serviceman, physically challenged கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு online examination fees five hundred. Other கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா டூ தௌசண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசியாக for Assistant Commissioner, Principal, Vice Principal posting, for Senior Secretariat Assistant, Stenographer Grade two, Stenographer Grade one, Junior secret Secretariat Assistant, Lab Attendant, Multi Tasking Staff அப்ளிகண்ட்டுக்கு S C, S T, ex serviceman, physically challenged கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா online examination fees five hundred. Other கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா ஆயிரத்தி எழுநூறுவா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கு ஆன்லைன் மூலியமாக மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். விண்ணப்பிக்க கடைசி நாள் நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன். எந்த சப்ஜெக்டை மேஜராக எடுத்திருந்தாலும் இதுக்கு நிறையா போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. அந்த நோட்டிஃபிகேஷனை ஃபுல்லாக படித்து பாருங்கள். விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேருக. நன்றி, வணக்கம்.